ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு தமிழ் வருடம் உத்தராயணம் புண்ணிய காலம் வசந்த ருது வைகாசி மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை முப்பத்தொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை சதுர்த்தி அதிகாலை இரண்டு மணி பதினான்கு நிமிடம், பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் புனர்பூசம் அதிகாலை இரண்டு மணி எட்டு நிமிடம், பிறகு பூசம். நாம யோகம் விருத்தி மாலை மூன்று மணி ஏழு நிமிடம், பிறகு துருவம் யோகம். கரணம் பத்திரை அதிகாலை இரண்டு மணி பதினான்கு நிமிடம், பிறகு பவகரணம் பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தோரு நிமிடம், பிறகு பாலவகரணம். இன்று சித்த யோகம் அதிகாலை இரண்டு மணி எட்டு நிமிடம் வரை, பிறகு மரண யோகம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தோரு நிமிடம் வரை, பிறகு சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் கேட்டை அதிகாலை இரண்டு மணி எட்டு நிமிடம் வரை, பிறகு மூல நட்சத்திரம். ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.